வாங்க, இன்னைக்கு நாம காஷ்மீர்ல நடந்த ஒரு விவசாய புரட்சிய பத்தி விரிவாக பார்க்கலாம். உங்களுக்கு உணவு பாதுகாப்பு, பிராந்திய வளர்ச்சி இது மேலெல்லாம் ஆர்வம் இருந்துச்சுன்னா இந்த விளக்கம் உங்களுக்கு நிச்சயம் ரொம்ப பிடிக்கும். முதல்ல ஒரு கேள்வியோட ஆரம்பிக்கலாம். அரிசி, கோதுமை, அப்புறம் நேரம், இந்த மூணுக்கும் காஷ்மீர்ல என்ன சம்பந்தம்னு யோசிச்சு பார்த்திருக்கீங்களா? இதுதான் அங்க இருக்கிற விவசாயிகளோட மிகப்பெரிய சவாலே. வாங்க, அது என்னன்னு பார்க்கலாம். சரி, காஷ்மீர்ல இருக்கிற அந்த தனித்துவமான சவாலை பத்தி முதல்ல புரிஞ்சுக்குவோம். அங்க எல்லா பிரச்சனைக்குமே காரணம் ஒரு ரொம்ப டைட்டான கால அட்டவணை தான். முதல்ல இந்த அரிசி கோதுமை பயிர் முறைனா என்னன்னு தெரிஞ்சுக்கோங்க. ரொம்ப சிம்பிள். காஷ்மீர் பள்ளத்தாக்குல ஒரே நிலத்துல கோடை காலத்துல நெல்லும் குளிர்காலத்துல கோதுமையும் போடுவாங்க. இதுதான் அந்த பகுதி விவசாயத்தோட முதுகெலும்பே. இப்போதான் அசல பிரச்சனமே வருது. கோதுமை அறுவடைய மே ஜூன் மாசத்துக்குள்ள முடிச்சே ஆகணும். அப்பதான் அடுத்த நெல் பயிரை நட முடியும். இதுல கொஞ்சம் தாமதமானாலும் அந்த வருஷத்துக்கான நெல் சாகுபடியே பாதிக்கப்படும். சரி, இந்த மாதிரி ஒரு பெரிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு வேணுமே. அங்கதான் ஸ்கியூஆஸ்ட் காஷ்மீர் விஞ்ஞானிகள் ஒரு சூப்பரான விஷயத்த செஞ்சிருக்காங்க. அது என்னன்னு பார்க்கலாமா? அவங்க கண்டுபிடிச்சதுதான் நம்ம கதையோட ஹீரோ ஷாலிமார் கோதுமை. இது சாதாரண கோதுமை இல்ல. காஷ்மீரோட அந்த டைட்டான பயிர் சுழற்சிக்கு ஏத்த மாதிரி பிரத்யேகமா உருவாக்கப்பட்ட ஒரு குறுகிய கால ரகம். இது ஏதோ ஒரே நாள்ல நடந்த மேஜிக் கிடையாதுங்க. இதுக்கு பின்னாடி கிட்டத்தட்ட 10 வருஷம் உழைப்பு இருக்கு. பாரம்பரிய முறையில கலப்பினம் செஞ்சு அதுல சிறந்ததை மட்டும் தேர்ந்தெடுத்து பல வருஷமா களத்துல சோதனை செஞ்சு ஒரு பெரிய ப்ராசஸ் இது. ஓகே, இந்த தீர்வுல ரெண்டு முக்கியமான வெரைட்டி இருக்கு. ரெண்டுமே ரொம்ப ஸ்பெஷல். அது என்னென்னு ஒன்னொன்னா பிரிச்சு பார்க்கலாம் வாங்க. முதல்ல ஷாலிமார் கோதுமை 3. இத SW3ன்னு சொல்றாங்க. இது எதுக்குன்னா சரியான நேரத்துல விதைச்சு மழைய நம்பி இருக்கிற நடுத்தர மலைப்பகுதிகளுக்காகவே டிசைன் பண்ணப்பட்ட ஒரு ரகம். இதோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னு பாருங்க. ஜூன் முதல் வாரத்திலேயே அறுவடைக்கு வந்துடும். மகசூலும் ரொம்ப அதிகம். அது மட்டும் இல்லாம இதுல இரும்புச்சத்தும் துத்தநாகமும் அதிகமா இருக்கு. இத பயோஃபோர்டிஃபிகேஷன்னு சொல்லுவாங்க. மஞ்சள் துருநோய் வராமலும் தடுக்கும். பரீட்சைக்கு படிக்கிறவங்க இந்த பாயிண்ட்ஸை நோட் பண்ணிக்கோங்க, ரொம்ப முக்கியம். அடுத்ததா ஷாலிமார் கோதுமை 4. இது இன்னும் ஒரு படி மேல, அதாவது இன்னும் சீக்கிரமாவே விளைஞ்சிடும். SY4 ரகத்தோட மிகப்பெரிய பிளஸ் பாயிண்டே இதுதான். மே மாசம் கடைசி வாரத்திலேயே அறுவடைக்கு ரெடி ஆயிடும். யோசிச்சு பாருங்க, இது விவசாயிகளுக்கு எவ்ளோ விலை மதிப்பில்லாத நேரத்தை மிச்சப்படுத்துதுன்னு. இப்போ இந்த ரெண்டுக்கும் உள்ள வித்தியாசத்தை ஒரே அடியா பாத்திரலாம். SW3 நல்ல மகசூலையும் நல்ல சத்தையும் கொடுக்கும். SW4 இன்னும் சீக்கிரமா அறுவடைக்கு வந்துரும். இதுதான் ரெண்டுக்கும் உள்ள முக்கிய வித்தியாசம். இத ஞாபகம் வச்சுக்கிறது ரொம்ப ஈஸி. சரி, இந்த கோதுமை ரகங்கள் ஏன் இவ்வளவு பெரிய விஷயம்னு சொல்றோம்? இதனால உண்மையிலேயே என்ன மாதிரியான தாக்கம் ஏற்படுதுன்னு இப்ப விரிவா பார்க்கலாம். முதல்ல மகசூல். ஷாலிமார் கோதுமை 3 ஒரு ஹெக்டேருக்கு 38 குவிண்டால் வரைக்கும் மகசூல் கொடுக்குமா. பாருங்க, சீக்கிரம் விளைஞ்சாலும் மகசூல்ல எந்த குறையும் இல்ல. இது ஒரு பெரிய சாதனை.
அடுத்தது ஊட்டச்சத்து. இதுல 40 ppmக்கும் அதிகமா இரும்பு சத்தும் துத்தநாகமும் இருக்கு. இது விவசாயம் மட்டும் இல்ல, பொது சுகாதாரத்துக்கும் ஊட்டச்சத்துக்கும் எவ்ளோ பெரிய விஷயம் பாருங்க. அப்போ மொத்தத்துல பார்த்தா இது ஒரு சூப்பரான காம்பினேஷன். காஷ்மீர் காலநிலைக்கு ஏத்துது, நோயை எதிர்த்து நிக்கும், முக்கியமா அடுத்த நெல் பயிர் நடவல ஏற்படுற தாமதத்தை சரி செய்யுது. எல்லா பிரச்சனைகளுக்கும் ஒரே தீர்வு மாதிரி. ஓகே, இது வெறும் விவசாயத்தோட முடியிற விஷயம் இல்ல. இதோட தாக்கம் இன்னும் ரொம்ப பெரியது. அது என்னன்னு நம்ம இப்ப பார்க்கலாம்.
இதோட முக்கியத்துவத்தை மூணு படியா பார்க்கலாம். ஒன்னு, இந்த முழு அரிசி கோதுமை பயிர் முறையையே இது நிலையாக்குது. ரெண்டு, விவசாயிகளுக்கு ஏற்படுற நஷ்டத்தை தடுத்து அவங்களுக்கு ஒரு பாதுகாப்பையும் கொடுக்குது. மூணு, அந்த பிராந்தியத்தோட உணவு பாதுகாப்பையும் தன்னிறைவையும் இது பலப்படுத்துது.